ஏங்க மேட்ச் முடிஞ்சு போகும் போலங்க. என்னங்கடா இது? ஆமாம், மூணு ரவுண்டு எடுத்துட்டா அவங்க ரெண்டு ரவுண்டு எப்படி வந்துட்டாங்க? ஆரம்பத்தில் வந்து தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கோம். மூணு ரவுண்டு தொடர்ந்து அடிச்சோமாப்பா. அதுக்கப்புறம் ரெண்டு ரவுண்டு தோற்று போயிட்டாங்க. பியூட்டிஸ் ஏ மூணு பேர் ஏ எதிரில் மூணு பாப்பா. ஐயோ மூணு ரவுண்டு இவங்க எடுத்து விளாண்டுக்கு இருக்கோமோ. இப்போ இப்போ ஏதோ புதுசாக குறுக்க வரும்போது ஒரு மாதிரி பட்ட பட்ட ஆகிப்போச்சுப்பா. ஏன்டா குறுக்க வரும்போது ஏன் மைண்டை மாத்தாங்க, நான் போய் தொலைங்கிறாங்கிட்டு. நானே அவ்வளோ கஷ்டப்பட்டு மூணு ரவுண்டு தொடர்ந்து அடித்தேன். உங்களெல்லாம் எதுக்கு டீமுக்குள்ள கூப்பிட்டு வந்தீங்கன்னா எனக்கே மன உடைச்சலாக இருக்குது. அவங்கள ரெண்டு ரவுண்டு எடுக்க விட்டதும் இல்லாமல் ஒன்று என்னை ரிவ்யூ பண்ணணும், இல்லை நீங்கள் அடிக்கணும். ரெண்டுமே பண்ணலைன்னா என்னடா இது? இப்போ பாரு நான் ஐயோ க்ளூ கரெக்டர் வர விட்டு பார்க்குறாங்களே. எல்லாம் ஜோடி சேர்ந்து போகிறாங்க, என்னதே அடிக்கிறாங்கன்னு தெரில. ஒருத்தனால ஆப்லைனில் இருக்கான், அவன் ரெண்டு பேர் ஜோடி சேர்ந்து போகிறாங்க. நம்ம தான் அடித்து காப்பாற்றணும் போல டீமே. நீட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, எப்படி நம்ம தான் அடிக்கணும். அந்த ஒருத்தன் ஓடுறான்டா, ஐயோ ஓடிட்டான்டா. நான் வேற ஒன்ட்டு அப்படி ட்ரை பண்ணேன், ஆனால் பாடியில் செவன்ட்டி டூ ஆகிப்போச்சு. ஏதாவது கதை விட்டு தப்பா சமாளிச்சிட வேண்டியதேன். வீடு வீடு தவணா மட்டும் அடிச்சிருவோமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் அடிப்பேன். அதுதான் ப்ரோ பிளேயர். அந்த வருஷத்துல ரெண்டு பேரும் ஜோடியாக சேர்றேன். இங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் டும் டும்முண்டு. ஐயோ எவனும் அடிக்கிறான்டா. இருடா, நான் ஏதாவது நாலு மடிக்கிட்டு எடுத்துக்கலாம்னு வந்தேன், அதே என்ன அடிக்கிறாங்க பத்தியா. எங்கே இருக்கான்? ஏ இங்கே தானே ஏற்றா பின்னாடி தான் இருக்கேன் நினைக்கிறேன்டா. லைட்டில் வந்துச்சு ஆளை காணோம். அந்த ஒருத்தர் ஒரே ஏறான்டா, லைட்டில் ஒரே ஏறான்டா. இருறா நான் வீட்டு மேலே ஏறிக்கிறேன்டா. வீட்டு மேலே ஏறிக்கிட்டே அவனை வர்றவனை கூட அடிக்கணும். மறுபடியும் க்ளூ கரெக்டரா எங்கே இருக்கேன்னு பார்க்கறதுலே வேலையாக இருக்காங்க. உட்காந்தா அது ஒர்க் ஆகாது. நாங்கள்லாம் ஸ்பைடர்மேன் மாதிரி வீட்டு வீட்டுக்கு தவிட்டே இருப்போம். இந்த ஒருத்தன் வரான்டா, ஒரு ஓடு. ஐயோ ரெண்டு அடியில் செத்து போயிட்டான். அப்போ சோனில் அடி வாங்கியிருப்பான் போல, எதுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவான். இல்லைன்னு வச்சுக்கோ அந்த ரிவ்யூ பண்ணி நம்மள அடிச்சு போடுவாங்க. அந்த வந்துட்டான் பாரு. உனக்குலாம் ஒரே ஒரு ஒன் டாப் அடிப்பான். ஐயோ ஐயோ போச்சுடா, எயிட்டு ஃபைவ் என்றா அவனை அழுத்துனா தானே கரெக்டாக இருக்கும். உனக்குலாம் எப்படி அடிக்கணுமோ அப்படி தான் இந்த வந்து வந்துட்டான் மத்தியா. லைனாக வராங்க, இப்படி தானே தனித்தனியாக வரணும், அப்போ தானே ஈஸியாக. ஆளாளுக்கு ஒரு ஒரு அடி அடிச்சு நம்மளை டேமேஜ் எடுத்து வச்சிருக்கான். இரு ஒரு மெடிக்கிட்ட போடுவான். ஐயோ இந்த டிராகன் பவர் வச்சிருக்கான்டா, போச்சுடா. இவனுக்கு தெரிஞ்சவங்க இப்போ அவன் இன்னொரு தெரியாம அவன் எங்கே இருக்கான் தெரியலையே, அவனுக்கு தெரிஞ்சவங்க இரு எங்கே பின்னாடி இருக்கானா. அந்த வரையான் பத்தியா, நேக்க அடிக்க வரையான் போடு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நீலாம் என்ன வன்னைக்கு வர கேமுக்கு அப்படியே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போக வேண்டியது. இன்னொருத்தன் தானே எங்கே அவன்? வாடா டேய் வந்து தொலைடா, வேமா வந்து அடி வாங்கிட்டு போடா. வா போட்டு அவ்வளோதான். டீச்சர் ஒரு கேக் கேக் எடுக்கிட்டுச்சு, நம்ம தான் வின்னீங்க. ஐயோ இந்த ரீல்ஸை பார்த்து பார்த்து டீச்சர் ஏங்கன்னு ஒட்டிக்கிடுச்சு. சரி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம லைக்கை போட்டு விடுங்க, மறந்துக்கிட்டு போயிடாதீங்க. அப்படியே ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.